விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கத்தில் கடந்த முப்பத்தி ஒன்று அன்று தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் பங்கு பெற்ற மாநில அளவிலான இரண்டாவது திருக்குறள் மாணவர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தொடங்கி வைத்தார். அறநெறிகளை பற்றிய உலகின் மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் திருக்குறளின் தொன்மையை மற்றும் மாண்பினை பறைசாற்றும் விதமாக தீரா காதல் திருக்குறள் திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவர்களுக்கு இடையே திருக்குறளின் அடிப்படையில் வாழ்வியல் கோட்பாடுகளை அடித்தளமாக அமைத்து அவர்களின் எதிர்காலத்தையும் சமுதாயத்தையும் செழுமைப்படுத்தும் முயற்சியாக தமிழ் திறனறிவு தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெற்ற தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களையும் அழைத்து கடந்த முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதி திருக்குறள் மாணவர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்வு மாவட்ட நிர்வாகத்தால் நடத்தப்பட்டது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் குறள் வினாடி வினா போட்டி, தமிழ் ஓசை இசை நிகழ்ச்சி, திருக்குறள் விவாத மேடை, சிறப்பு பேச்சாளர்களின் உரைகள், மாணவர்கள் மொழியாற்றலும் சமூக உணர்வையும் மேம்படுத்த சிறப்பு பயிற்சி, தனிநபர் போட்டிகள், குழு போட்டிகள், இசை, நடனம், நாடகம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் கடந்த மூன்றாம் தேதி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு, விபத்து நிவாரணம், மாற்றுத்திறனாளிகள், நலிந்தோர் நலத்திட்ட மற்றும் விதவை உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்கள் பெறப்பட்டன. மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு அமர்விடத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இம்மனுக்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை அலுவலரிடம் ஒப்படைத்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். மேலும் முதலமைச்சர் தனிப்பிரிவு மனுக்கள் மீது தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொடர்புடைய அலுவலர்களை அறிவுறுத்தினார்கள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தனியார் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இணைந்து பாதுகாப்பான சமூக வலைதள பயன்பாடு மற்றும் சைபர் குற்றங்களை தடுத்தல், நிதி மேலாண்மை, போட்டித் தேர்வுகள் மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி குறித்து நடைபெற்ற கல்லூரி மாணவிகளுக்கான கருத்தரங்கு நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கடந்த மூன்றாம் தேதி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பேசும்போது, பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வுடன் கூடிய அறிவுரை வழங்குவதே இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும் என்றும், குழந்தைகளாக இருக்கும்போது குடும்பம் மற்றும் சமூகத்தின் பார்வை வேறாக இருக்கும். ஆனால் பதினெட்டு வயது முடிவடைந்த பின் சட்டத்தின் பார்வையிலும் சமூகத்தின் பார்வையிலும் ஒரு பொறுப்பு மிக்கவர்களாக மாணவர்கள் திகழ்கிறார்கள் என்றும், நல் ஒழுக்கத்தை நாம் திரும்ப திரும்ப கடைபிடித்தால் அது பழக்கமாகிவிடும். அதே போலத்தான் நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சிகளை மேற்கொண்டால் வெற்றி பெறலாம் என்றார். அதனை மேம்படுத்துவதற்குரிய நாற்றாங்காலாக கல்லூரி வாழ்க்கை இருக்கும் என்றும், உங்களது வெற்றி என்பது வானளவில் உயரத்தில் சிறகடித்து பறக்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார். விருதுநகர் ஊராட்சி ஒன்றியம் இ குமாரலிங்கபுரம் கோவில் புலிக்குத்தி கிராமத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் இருபத்தி நாலு திருநங்கைகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட குடியிருப்பு இல்லங்களை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி பயனாளிகளிடம் வீடுகளை ஒப்படைத்தார். இந்த வீடுகள் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சமும் மாவட்ட நிர்வாகத்தின் சிறப்பு நிதி தலா ஒரு லட்சம் என நாலு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் சிறந்த அடிப்படை வசதிகளுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் கடந்த முப்பதாம் தேதி தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் நடைபெற்ற தொழுநோய் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக அண்ணல் காந்தியடிகள் நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாவட்ட ஆட்சியர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழியை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மேலும் மாணவியர் மற்றும் அரசு அலுவலர்கள் சுமார் இருநூறு பேர் கலந்து கொண்ட தொழுநோய் விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேசபந்து மைதானத்தில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி நகராட்சி அலுவலகம் வரை சென்று நிறைவடைந்தது.